போயிட்டு வாங்க அண்ணாச்சி, வெற்றி நிச்சயம்.
ராக்கெட் ராஜாவின் பழைய கூட்டாளி பெங்களூருவில் சிக்கிய ஹரிநாடார். 1000 நாட்கள் கடந்த சிறை வாசம், சீஸ் செய்யப்பட்ட நகைகள், வெளியான பரபரப்பு தீர்ப்பு. திருநெல்வேலி மாவட்டம் வானூர் தாலுகாவில் அமைந்துள்ளது மேல இலந்தை குளம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிநாடார். இவரது மனைவி ஷாலினி. ஃபைனான்ஸ் தொழில் செய்து வந்த ஹரிநாடார் தனது சமூகத்தைச் சேர்ந்த ராக்கெட் ராஜாவின் பனங்காட்டுப்படை என்ற கட்சியில் சேர்ந்தார். அவருக்கு பனங்காட்டுப்படை கட்சியில் ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. அதன் மூலம் தொடர்ந்து சமுதாய அரசியலை முன்னெடுத்த ஹரிநாடார் எப்போதும் கிலோ கணக்கில் நகைகளை அணிந்து கொண்டுதான் வலம் வருவார். பொதுவெளியில் எப்போதும் கழுத்து, கை, விரல்கள் என உடல் முழுவதும் கிலோ கணக்கில் தங்க நகைகளை அணிந்து கொண்டுதான் ஹரிநாடார் பங்கேற்று வந்தார். வித்தியாசமான கெட்டப்பால் ஹரிநாடார் தனித்துவமாக வந்ததால் நடமாடும் தங்க நகைக்கடை என்றே அழைக்கப்பட்டார். கடந்த 2021 ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். 37,726 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தது மூலம் தமிழகத்திலேயே சுயேட்சை வேட்பாளராக அதிக வாக்குகள் பெற்ற சாதனை நிகழ்த்தினார் ஹரிநாடார். தொடர்ந்து தனது சமூக மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வந்த ஹரிநாடார் மீது பல்வேறு மோசடி குற்றச்சாட்டுகள் எழத் தொடங்கியது. சுமார் 16 கோடி பண மோசடி வழக்கில் கடந்த 2021 ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி கேரள மாநிலத்தில் கைது செய்ய பெங்களூரு போலீசார் திட்டம் தீட்டினர். அதன்படி திருவனந்தபுரம் அருகே உள்ள கோவளம் கடற்கரை நட்சத்திர விடுதியில் சொகுசாக சுற்றி கொண்டிருந்த ஹரிநாடாரை பெங்களூரு போலீசார் கொத்தாக தூக்கினர். பணம் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹரிநாடார் பெங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பிறகு பரப்பன அக்ரஹார மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். நடமாடும் நகைக்கடையாக வலம் வந்த ஹரிநாடாரை சிறைக்குள் அடைத்து பொட்டு நகையில்லாமல் அழகு பார்த்தது பெங்களூரு போலீஸ். இதனை அடுத்து பரப்பன அக்ரஹார சிறையிலிருந்த ஹரிநாடார் மீது அடுத்தடுத்து தமிழக போலீஸ் வழக்கு பதிவு செய்தது. அதிலும் குறிப்பாக ஹரிநாடார் நடிகை விஜயலட்சுமியை தற்கொலைக்கு தூண்டிய வழக்கிலும் மற்றொரு பண மோசடி வழக்கிலும் ராக்கெட் ராஜாவுக்கு ஆதரவாக தனது சமூக ஆட்களை கொண்டு அரசு பேருந்தை எரித்த வழக்கிலும் ஹரிநாடாரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு ஹரிநாடார் வெளியில் வருவதே சந்தேகம் என தகவல் வெளியானது. பரப்பன அக்ரஹார சிறையில் இருக்கும் போதே மற்ற வழக்குகளில் ஹரிநாடார் கைது செய்யப்பட்டார்.
இதனை அடுத்து வழக்கம் போல ஹரிநாடார் தரப்பு ஜாமீன் பெற நீதிமன்றத்தை நாடியது. நீதிமன்றங்களில் வழக்கு விசாரணைக்கு வந்த நடமாடும் நகைக்கடை ஹரிநாடார் ஒரு பொட்டு நகை இல்லாமல் போலீசாருடன் வந்து சென்ற காட்சிகளை நீதிமன்ற வாயிலில் பார்க்க முடிந்தது. குறிப்பாக அவரது இரண்டாவது மனைவி மஞ்சு ஒரு முறை நீதிமன்றத்திற்கு வந்த ஹரிநாடாருக்கு போயிட்டு வாங்க அண்ணாச்சி என கூறி ஹைஃபை அடித்து அவரை தைரியப்படுத்தினார். தொடர் சட்ட போராட்டங்களுக்கு பிறகு மற்ற வழக்குகளில் ஹரிநாடாருக்கு ஜாமீன் கிடைத்த நிலையில் பண மோசடி வழக்கில் மட்டும் ஜாமீன் கிடைக்காமலேயே இருந்து வந்தது. பரப்பன அக்ரஹாரமே கதி என இருந்த ஹரிநாடார் மீண்டும் பண மோசடி வழக்கில் ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த பண மோசடி வழக்கை விசாரித்த பெங்களூரு சிட்டி சிவில் நீதிமன்றம் கடந்த 2022ஆம் தேதி ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தது. இதன் மூலம் 34 மாதங்களாக சிறை வாசத்தில் இருந்த ஹரிநாடார் விடுதலை செய்யப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜாமீன் பெற்று ஹரிநாடார் வெளியானாலும் கழுத்து, கை, விரல்கள் என நடமாடும் நகைக்கடையாக வலம் வந்த ஹரிநாடார் இனி நகையின்றிதான் வலம் வருவார் என கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.